நீங்க கேட்ட மாடல் இதுதான் சார் ஒன் இயர் வாரண்டி அப்புறம் பொருள் ரொம்ப நல்லா இருக்கும் சார் ஓ சரி இந்த சேரோட பிரைஸ் எவ்வளவு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரி உடனே பில்லு போடுங்க ஆ ஓகே சார் எங்க உட்காந்து எழுதுறது இங்கே உட்காந்துருவோம் யோ உனக்கு எங்கன்னா சென்ஸ் இருக்கா சார் எங்கள் ஆபீஸ்க்கு எங்க அப்பா உட்காருக்கு சென்டிமெண்டா சேர் வாங்கினா நீ பாட்டுக்கு உட்காருற அய்யோ செ சாரி சார் சாரி சார் தெரியாமல் பண்ணிட்டேன் சாரி சார் நீ சாரி கேட்டால் உட்காந்தது இல்லைனா ஆயிடுமா செ சார் தயவு செஞ்சு கத்தாதீங்க சார் ஓனர் உள்ளதான் சார் இருக்காரு என்னது கத்துறேனா என்ன பார்த்தா என்ன லோக்கல் ஆள் மாதிரி தெரியுதா என்ன சார் என்ன ப்ராப்ளம் வாங்கின சேரில் முத முதல்ல எங்க அப்பா உட்காருன்னு நினச்சேன் அவன் உட்காந்துட்டான் எருமை எருமை மாடு இத்தனை நாளா வேலை செய்கிற அறிவு இல்லை உனக்கு கஸ்டமர்கிட்ட எப்படியா விக்க பண்ணுவ சார் பார் எப்படி ஃபீல் பண்ணுறாரு இனிமேல் இப்படி பண்ண அவ்வளோ இனிமேலாவது பார்த்து ஒழுங்காக நடந்துக்க சாரி சார் ஒன்றும் இல்லாதவன் நம்மளுக்கு மெச்சூரிட்டி கிடையாது இந்த ஒரு தடவை எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணீங்க சார் யோசிக்காதீங்க ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சரி கொடுங்க ஒரு நாள் வேற கஸ்டமருக்காக பல வருஷமா கூட இருக்கிற நம்மளையே அசிங்கப்படுத்துகிறாங்க